பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாவங்களை பற்றி சொல்கிற போது மினல் கபாயிரி ஷத்முர் ரஜுலி வாலிதைஹி, பெரும்பாவங்களில் உள்ள ஓர் அம்சம் ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோரை சபிப்பது அல்லது பெற்றோரை ஏசுவது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்கப்படுகிறது, அல்லாஹுடைய தூதரே, ஒரு மனிதன் தன்னுடைய தாயை தந்தையை ஏசுவானா என்று கேட்கிற போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று பதில் சொல்லிவிட்டு அதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். எப்படி ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய தாயையும் தந்தையையும் ஏசுகிற போது அவன் அதற்கு பதிலாக ஏசிய மனிதனுடைய தாயையும் தந்தையையும் ஏசி விடுகிறான். அதனால் ஒரு மனிதன் தான் பிறருடைய பெற்றோரை ஏசுவதன் மூலமாக தன்னுடைய தாயும் தந்தையும் பிறரால் ஏசப்படுவதற்கு தூற்றப்படுவதற்கு அவன் காரணமாக மாறிவிடுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த செய்தியிலே நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். ஒரு மனிதன் நேரடியாக தன்னுடைய தாயையும் தந்தையையும் ஏசுகிற ஒரு பகுதி இருக்கிறது. அதே போன்று மற்றவர்களுடைய தாயையும் தந்தையையும் ஏசுகிற போது மறைமுகமாக, நேரடியாக அல்லாமல் மற்றவர்களுடைய தாயையும் தந்தையையும் தூற்றுகிற போது, ஏசுகிற போது அவர்கள் அதற்கு பதிலாக ஏசிய மனிதனுடைய தாயையும் தந்தையையும் ஏசுவதற்கு அது வழிவகுக்கிறது என்பதை இந்த செய்தியினூடாக நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே கண்ணியமானவர்களே, நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நாமோ அல்லது பிறருடைய நம்முடைய தாயை தந்தையையோ அல்லது மற்றவர்களுடைய தாயை தந்தையை ஏசுவதை நாம் ஒவ்வொருவரும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோரை ஏசுவதை பெரும்பாவமாக அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே இந்த பெரும்பாவத்திலிருந்து நானும் நீங்களும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக.